ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை செஞ்சிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கடையில் வாங்கின மாவு. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஊற்றி உருண்டை செய்கிற பதமாக நான் வந்து பிசைஞ்சு நல்லா எடுத்ததுக்கப்புறம் நல்லா மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கும். நம்ம உருண்டை செய்யும்போது கொஞ்சம் நெய் வந்து கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி ஷேப் பண்ணோம்னா நல்லா வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம அந்த பூர்ணம் வைக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கையில் ஒட்டாது மாவு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எள்ளு பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூட என்ன போட்டேன்னு பார்த்திங்கன்னா எள்ளு வறுத்துட்டு கூட வந்து வெல்லம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலில் இந்த பகுதியில் வச்சுட்டு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக வருது. நம்ம வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு அதை காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மாவு ரெடி பண்ணி உருண்டை செஞ்சு அது பெரிய ப்ராசஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா கடையில் மாவு நல்லா நம்ம செய்கிற பதத்துலேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சூப்பரான உருண்டை ரெடி. Thank.